சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் காலவரையற்ற வேலைநிறுத்தம் இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட அலுவலர்களுக்கு மாவட்ட தலைநகரங்களில் அடிப்படை பயிற்சி மற்றும் நில அளவை பயிற்சி வழங்கப்பட வேண்டும். பதவி உயர்வுக்கு இப்பயிற்சியிலிருந்து விலக்களிக்க வேண்டும். கருணை அடிப்படையில் பணி வரன்முறை செய்யும் அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியர்களுக்கு வழங்கிட ஒருங்கிணைந்த பணி முதுநிலை குறித்து நீதிமன்ற தீர்ப்பினை அரசு மட்டத்தில் முழுமையாக அமல்படுத்தி சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து அரசு ஊழியர்களின் ஓய்வு காலத்தினை பாதுகாத்திட உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று இரண்டாவது நாட்களாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் அரசு அலுவலகங்கள் வெறிச்சோடி காணப்பட்டது.
வருவாய்த்துறையில் உள்ள உடனடியாக நிரப்பிடுக. தமிழக அரசே நிரப்பிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, கருணை அடிப்படை பணியினை வரன்முறை செய்யும் அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கிடுக. தமிழக அரசே வழங்கிடுக. நடத்திடுக, நடத்திடுக. தமிழக அரசே நடத்திடுக.
அந்த பில்டிங்கை திறந்தாதான் எங்க நல்லா இருக்கும்.
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பாக நேற்று முதல் காலைவட்ட வேலை நிறுத்தம் ஆரம்பித்திருக்கோம். ஏற்கனவே வந்து பதினேழு ஒன்று ரெண்டாயிரம் அனைத்து மாவட்டங்களிலும் அனுப்பி வைக்கப்பட்டது. அதன் பின்பாக ஒரு நாள் வேலை நிறுத்தம் செய்தோம். அடுத்ததாக salem த்தில் மாநகரில் கோரிக்கை மாநாடு நடத்தப்பட்டது. இது எல்லாமே வந்து அரசுக்கு வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காண்டி தான் செஞ்சோம். ஆனால் அரசு இது வரைக்கும் எங்களோட கோரிக்கைகளை வந்து பரிசீலனை செய்யாதனால தான் இந்த சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். அது அடிப்படையில் நேற்றுலேருந்து காலை விட்ட நேரத்தை தமிழ்நாடு முழுவதும் பன்னெண்டாயிரம் வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் அலு உறுப்பினர்களும் இதில் கலந்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா பத்தம்ச கோரிக்கையை முன்வச்சு நாங்கள் வச்சுருக்கோம். இதில் பிறப்பு முன் இறப்பு வரை உள்ள அனைத்து பணிகளையும் வந்து மேம்பட்ட பணிகளாக வருவாய்த்துறை பார்த்துட்டு இருக்கனால வருவாய்த்துறைக்கான மேம்பட்டப்பட்ட ஊதியமும், கருணை அடிப்படை நியமனத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாவட்ட ஆட்சியரே வந்து பணி நியமனம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதை ரெகுலரைஸ் பணி வரமுறை செய்கிறது வந்து த அது காலதாமதம் ஐந்து ஆண்டுகள், ஆறு ஆண்டுகள், பத்து ஆண்டுகள் கூட ஆகிட்டு இருக்குது. அதை வந்து மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் அதிகாரம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கோம்.
சார், இப்போ எந்த கோரிக்கையை நிறைவேற்றினா உங்களுடைய போராட்டத்தை வாபஸ் வாங்குவீங்க?
ஆ இல்லை, நாங்கள் பத்தம்ச கோரிக்கை முக்கியமான எங்களுக்கு கோரிக்கைகள் நிறையா இருக்குது. நாங்கள் கேட்குறப்ப பத்தம்ச கோரிக்கைகள் அவசர கால கோரிக்கையை தான் நாங்கள் கேட்குறோம்ப்பா. அதை மட்டும் தான் பண்ண சொல்லுமே தவிர நாங்கள் எல்லாத்தையுமே பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லலை. இப்போதைக்கு தேவையான பத்து அம்ச கோரிக்கைகளை மட்டும்தான் பண்ண சொல்கிறோம். அது பார்த்தீங்கன்னா
பொது பொதுமக்களுடைய சேவை துறையில் இருக்கீங்க. பத்து
ஆமாம், கருணை அடிப்படை நியமனம் வரை பணி வரன்முறை வந்து மாவட்ட ஆட்சியருக்கான அதிகாரங்கள். அதே மாதிரி கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையினர் வந்து உயிரை ப துச்சமாக மதித்து பணியில் வந்து இருந்தோம்.
காலி பண்ணி.
அந்த காலத்தில் எங்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படவில்லை. இதனால் என்ன ஆகிடுச்சு, எங்கள் பதவி உயர்வு பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பயிர் பாதிக்கப்பட்டனால வந்து எங்களை பொருளாதார ரீதியாக வந்து எல்லாருமே வந்து புதுசாக பணியில் சேர்ந்தவங்கள பாதிக்கப்பட்டிருக்கனால அந்த பணியிலேருந்து நாங்கள் விலக்களிக்க சொல்லி சொல்கிறோமே தவிர அந்த பயிற்சி அடுத்த ஓராண்டுக்குள்ளே அவங்களை முடிச்சாங்கன்னா போதுங்கிற கண்டிஷனில் நீங்கள் வந்து நீங்கள் பதவி உயர்வை உத்தரவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி கோரிக்கை, முக்கியமான கோரிக்கையை தான் நாங்கள் வச்சுருக்கோமே தவிர அனாவசியமான கோரிக்கை எதுவும் கிடையாது. ஏற்கனவே வந்து தமிழக அரசு எங்களோட நியாயமான கோரிக்கைகளை வந்து வழிநடத்தி கொண்டு போனோம். ஆனால் வந்து செவிசாய்க்காதனால தான் இந்த பொதுமக்களுக்கு சேவையில் நாங்கள் தடைபடுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கோம். அதுக்கு காரணம் தமிழக அரசே தவிர தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கம் கிடையாது.
எல்லா நிலையிலையும் அலுவலகம் எல்லாத்தையும் கொஞ்சம்.
அதே மாதிரி தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்கால தேர்தல் வருது. தேர்தலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அலுவலக உதவியாளர் வந்து pudukottai மாவட்டத்திலே தொள்ளாயிரம் தொண்ணூறு பேர் கிட்ட இருக்காங்க. மாவட்டத்தில் வந்து ஏழாயிரம் பணியிடங்கள் காலி பணியிடமாக இருக்குது. இந்த தேர்தல் காலத்தில் அந்த பணியிடங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பூர்த்தி செய்யப்பட வேண்டும் அவசர கால நேர்வுலன்னு சொல்லி தான் அந்த போராட்டங்கள் அது ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். வைரவன், மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கம், pudukottai மாவட்டம்.